கிருஷ்ணகிரியில் லண்டன் பேட்டை பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கைதை கண்டித்து சாலை மறியல் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட கிராம சீரமைப்பு கமிட்டி பொறுப்பாளர் அகா கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். தளபதி ரெகமத்துல்லா மாவட்ட துணைத் தலைவர் வரவேற்புரையாற்றினார். இதில் மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் எம் சி ரகு, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ஜே சு துரைராஜ், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர், காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் நாராயணமூர்த்தி, ராஜகுமாரவேல், மாநில செயலாளர் ஜே எஸ் ஆறுமுகம், ப ஓசூர் மைஜா அக்பர், முகமது அலி முத்தீன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் கிருஷ்ணகிரி நகர தலைவர் லலித் ஆண்டனி, தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் தகி, வட்டார தலைவர்கள் முனியப்பன், நஞ்சுண்டன், கோபாலகிருஷ்ணன், சித்திக், தனஞ்சயன், யுவராஜ், சித்திக், கிருஷ்ணமூர்த்தி, சசிகுமார், அர்னால்டு ரமேஷ், கவுன்சிலர் விநாயகம், துரை என்கின்ற துரைசாமி, நிர்வாகிகள் சக்கரவர்த்தி, சரவணன், வின்சென்ட், முபாரக், கோவிந்தசாமி ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் கவியரசன், முனீர் மாரியப்பன், சக்திவேல், ஸ்ரீராம், வின்சென்ட், சரவணன், கோபாலசாமி, சசி, முனியப்பன், சபீர், யுவராஜ், சங்கர், மரிய இருதயம், வினோத், பிரசாந்த், பாலு, பாலகிருஷ்ணன், தங்கையன், பாண்டுரங்கன், ராஜ்குமார், காமராஜர், விஜய், ஏழுமலை, முனீர், சபீக், அகமத், பாபு, குட்டி என்கின்ற விஜயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாவட்ட பொதுச் செயலாளர் அப்சல் நன்றி உரையாற்றினார்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஒற்றுமை வெல்கவே.
ஆணையம், மோசடி தேர்தல் ஆணையம், திருட்டு தேர்தல் ஆணையம், திருட்டு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம், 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 ராகுல் காந்தியின் கைதை
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.